அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு அப்லோட் பண்ணுறதுல ரொம்ப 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 பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குது. சொல்ல வார்த்தைகள் இல்லை. சொன்னதை செஞ்சு காட்டிட்டாங்க அப்படிங்கிறது நான் ஹெட்டிங்காக வச்சுருப்பேன். இன்னொன்று என்னென்னு வச்சிங்களேன், ஒரு பெண் நினைத்தால், நல்லா கேட்டுங்க, ஒரு பொண்ணு நினச்சிட்டாங்கன்னா அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே அவங்களால வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக நான் இவங்களை வந்து சொல்லுவேன். எப்போவுமே ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக இவங்களை நான் சொல்லுவேன். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினிதா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டு தான். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலுமே அவங்க ஒரு ஆடியோ ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ கேட்கும்போது ஸ்டூடெண்ட் ஒவ்வொருத்தரும் பாஸ் ஆகிட்டு அவங்க ஆடியோ மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது என்னமோ என்ன ஏதாவது தன்னை அறியாமல் ஒரு உணர்வுகள் இருக்கும். அது ஏன்னா இவங்கக்கிட்ட நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும், நம்ம ஒரு சூழ்நிலையில் படித்து பாஸ் பண்ணிட முடியுமா? நான் ஏன் இவங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, இவங்க போன வருஷம் என்கிட்ட அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி அவங்க என்ன சூழ்நிலை இருக்காங்க, எனக்கு இந்த ஜாப் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம், அந்த ஜாப்னால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. இந்த சொசைட்டியில் நிறைய விஷயங்கள் சர்வீஸாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆசைப்பட்டாங்க. பட் இவங்க வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட் தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க குழந்தைங்க. ஓகேங்களா? I think 3 குழந்தைங்கன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஏன்னா 1 இயருக்கு முன்னாடி என்கிட்ட பேசினாங்க. கிட்டத்தட்ட 1.5 ஹவர்ஸ் என்கிட்ட பேசியிருப்பாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் கேட்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக 3 குழந்தைங்க அப்படி, 3 குழந்தை எக்ஸாக்டாக தெரில, 3 குழந்தைங்க. அவங்க சொன்ன விஷயம் இன்னுமே எனக்கு ஞாபகத்து இருக்குது. ஏன்னா இவங்க வந்து பார்த்தோன்னா, சார் நான் ஸ்டேட் லெவலில் மார்க் எடுக்கணும்னு ஆசை சார், நான் கண்டிப்பாக அதுக்கு முயற்சி பண்ணுவேன். அதாவது என்னால் எடுக்க முடியுது முடியலைங்கிறத தாண்டி அதுக்கான முயற்சி நான் கண்டிப்பாக பண்ணுவேன் சார். ஏன்னா என்னுடைய தாட் ப்ராசஸ் வந்து நான் ரொம்ப அதிகமாக வச்சாதான் என்னால் முடிஞ்ச அந்த ஒரு வெற்றியை நான் வந்து பெற முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜாப் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் சொன்னேன், ஏன்னா அவங்க நேமே நான் அப்படி தான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். வினிதா ஸ்டேட் ரேங்க் அப்படின்னு தான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். உண்மையிலுமே அவங்க இந்த போஸ்டிங் வாங்கிட்டு எனக்கு அனுப்பும்போது நிறைய ஸ்டூடெண்ட் எல்லாருமே அனுப்பிச்சாங்க. பட் இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப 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 பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட படித்து பாஸ் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தோன்னா லைஃப்பில் நிறைய அடிபட்டு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து பசங்களையும் பாருங்களேன், பசங்களையும் இந்த தடவை நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இதில் ஹவுஸ் ஒய்ஃபாக நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலுமே இந்த தடவை நிறைய ரிசல்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அதில் எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா இவங்களுடைய ரிசல்ட்லாம் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ இவங்களுக்கும் சரி, இவங்களுடைய குடும்பத்தாருக்கும் சரி, அதேமாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் ரொம்ப உதவியாக இருந்ததாக சொன்னாங்க. அவங்க அம்மாவுக்கும் சரி, இவங்க குழந்தைங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். லைஃப்பில் இனிமேல் இவங்க பட்ட கஷ்டத்துலேருந்து எல்லாமே இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மாறுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கு இது மூலமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அதே தான் முன்ன சொன்ன மாதிரி தான், ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும், அதுவும் எந்த சூழ்நிலையிலும் சாதிக்க முடியும். உண்மையிலுமே இவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கங்கிறது என்கிட்ட பர்சனலாக சொல்லும்போது, இப்படியும் ஒரு சூழ்நிலையில் ஒரு பெண் கடந்து வந்து வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத நான் ஒரு கட்டத்தில் வந்து, அதாவது முடியும் தான், ஆனால் எவ்வளோ வந்து அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கஷ்டப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசித்தேன். ஏன்னா நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். பட் இந்த சிங்கிள் பேரண்ட்டாக இருந்துட்டு சூழ்நிலையை கடந்து வருதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் அதையும் தாண்டி சாதிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. உண்மையிலுமே ஹேட்ஸ் ஆஃப், நோ வேர்ட்ஸ், எதுவும் வார்த்தைகளே இல்லை. இவங்க இன்னமும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போவாங்க. அதுதான் சொன்னாங்க, சார் இது எனக்கு முடிவு இல்லை சார், நான் அடுத்து குரூப் 2 குரூப் 1 ரேஞ்சுக்கு நான் கன்ஃபார்ம் நான் போவேன் சார். இந்த ஸ்பிரிட்டு தான் வந்து கண்டிப்பாக அவங்க குழந்தைங்கள் இன்னமும் வந்து ஒரு நல்ல ஒரு கட்டத்துக்கும் சரி, இந்த சொசைட்டிக்கும் வந்து ஒரு நல்ல அதிகாரியாக அவங்க வந்து இருப்பாங்கங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. உண்மையிலுமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க சொன்னாங்க, சார் உங்கள் ஸ்டூடெண்ட் சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு. நான் சொல்கிறேன், என் ஸ்டூடெண்ட்டுன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன். இது மாதிரி அடுத்து வரக்கூடிய தேர்வில் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, உங்களோட உண்மையான உழைப்பை கொடுங்க. நான் எப்போவுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உண்மையான உழைப்பை கொடுங்க, அந்த வெற்றி உங்களை தேடி வரும். அவ்வளோதான். இது உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.